எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னியோட வந்து பார்த்தீங்கன்னா 48 டேஸ் வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சுங்க. என்னோட சேனல் நேம் உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான டாபிக்ங்க, 52 years dreams. So 52 வருட கால கனவு. என்ன கனவு? உலக கோப்பையை கைப்பற்றுதல். உமன்ஸ் டீம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப கனவு கொண்டு பிக் dreams அச்சீவ் பண்ணி தான் இந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. இங்கே மிகப்பெரிய சக்ஸஸ்ஸுங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு பரிசாக டாட்டா நிறுவனத்துலேருந்து கார் வந்து பரிசாக கொடுத்துருக்காங்க. ஜெமிலா ரோட்ரிக்ஸ் அவங்களுக்கு கார் வந்து பரிசாக கொடுத்துருக்காங்க. ரொம்ப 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 பெருமையாக இருக்குது. கேர்ள்ஸ் இவ்வளோ தூரம் சக்ஸஸ் ஆகி ட்ராவல் பண்ணி அவங்க பேரண்ட்ஸ் சப்போர்ட் பண்ணி இந்த அளவுக்கு வந்து அச்சீவ் பண்ணியிருக்காங்க. நிறைய ஸ்ட்ரகிள்ஸு தென் எல்லாமே ஃபேஸ் பண்ணி தான் அவங்க இந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. டீமை விட்டு ஒரு டைம் வந்து அவங்க விலகிட்டாங்க. இருந்தாலும் திரும்ப ரீஎன்ட்ரி கொடுத்து செமி கப்பை வந்து ஜெயிச்சு கொடுத்தவங்க ஜெமிலா ரோட்ரிக்ஸ். அவங்கள வந்து வாழ்க்கையில் மறக்கவே முடியாது. I am very hands off you. நன்றிகளும் வாழ்த்துக்களும் தெரிவித்துக் கொள்கிறேன். Then PM sir Narendra Modi sir இருக்காங்க இல்லையா, அவங்களும் வந்து இன்வைட் பண்ணி அவங்களுக்கு எல்லாமே வந்து புகழாரம் சூட்டியிருக்காங்க. மிகப்பெரிய விஷயம் இது மாதிரி ஒவ்வொரு விஷயமும். அது மட்டும் இல்லை, மாநில அரசில் தலா 2.25 க்ரோஸ் வந்து அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. 3 மெம்பர்ஸ்க்கு செலக்ட் பண்ணி இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து ஹேண்டில் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்குது. புகழாரம் அவங்கள பற்றி சொல்லி போயிட்டே இருக்கலாம். ஸோ இந்த பதிவை நான் ஏன் போடுறேன்னா, நீங்களும் ரோல் மாடலாக வந்து உன்னை பற்றி யோசி, think about yourself. உங்கள் லைஃப்பில் நீங்களும் ஒரு விமென்ஸ் கிரிக்கெட் பிளேயராக ஆகணும்னு நினச்சிங்கன்னா இன்னையிலேருந்தே ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க கோச்சுக்கு. ஸோ அந்த கோச் மும்பையை சேர்ந்த அணிக்கு அவங்களுக்கும் வந்து 22.25 lakhs வந்து பரிசாக கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு விஷயமும் பெருந்தன்மை, இந்த பெருமைக்குரியது. இந்த புகழாரம் காலத்துக்கும் கூகுளில் ஜஸ்ட் டைப் பண்ணாலே போதும், இவங்களோட ஹிஸ்ட்ரி வந்து ஃபஸ்ட் இடத்துல வந்து வந்திருக்கும். இது மட்டும் இல்லை, நிறைய வந்து நம்ம இந்தியா டீமில் உமன்ஸ் வேர்ல்டு கப்பில் ஜெயிச்சு கொடுத்தது பெரிய பெரிய விஷயம். ஒவ்வொரு விஷயமும் பெரிய பெரிய விஷயம், மறக்க முடியாததை சில இதை பகிர்ந்துக்கணும். நீங்களும் உங்கள் லைஃப்பில் இவங்கள ரோல் மாடலாக எடுத்துக்கிட்டு நீங்களும் சக்ஸஸ் ஆகணும். கண்டிப்பாக ஜெயிப்பீங்க, கவலைப்படாதீங்க. பாசிட்டிவ் மைண்டோடு இருங்க எப்பயுமே. லைஃப்பில் நீங்களும் நல்லாயிருக்கும், நானும் நல்லாயிருக்கும். This is my concept. So உன்னை பற்றி யோசி, think about yourself. நீங்களும் கேர்ள்ஸுன்ற பவரை வச்சுக்கிட்டு கண்டிப்பாக வந்து உங்களாலையும் எல்லாம் சாதிக்க முடியுன்ற நம்பிக்கையை உங்களுக்குள்ள அதை வந்து இன்னிலேருந்து ஸ்டார்ட் பண்ணிடுங்க, சரிங்களா? ஸோ இந்த பதிவை பார்த்துட்டு ஒரு ஆள் சேஞ்சஸ் ஆனால் I very glad. மகிழ்ச்சி மகிழ்ச்சி தருணங்கள் லைஃப்பில் மறக்க முடியாது. Bye bye, see guys. உங்கள் சுகன்யா.